2011 சட்டசபை தேர்தலில் நடிகர் வடிவேலு திமுக ஆதரவா பிரச்சாரம் செஞ்சாரு. அந்த சமயத்துல வடிவேலு பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எல்லாமே பயங்கரமான கூட்டம். அதெல்லாம் பார்த்துட்டு திமுக கன்ஃபார்மா ஜெயிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் வடிவேலு அரசியல்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கிதான் இருந்தாரு. ஆனா இப்போ மறுபடியும் வடிவேலுவை திமுக உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். எப்படியாவது தளபதியை காலி பண்ணணும் அப்படின்னு திமுக உறுதியா இருக்காங்க. அதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2011 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த காலி பண்றதுக்காக வடிவேல உள்ள கொண்டு வந்தாங்க. வடிவேலு உள்ள வந்து விஜயகாந்த பத்தி பர்சனலா விமர்சனம் பண்ணி அவரோட இமேஜை டேமேஜ் ஆக்குனாரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் அந்த எலெக்ஷன்ல அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால ஜெயிச்சுட்டாரு. ஆனா அவரோட பேரு வடிவேலால பயங்கரமா டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அதே ஒரு வேலையை திமுக பாக்குறதுக்கு தயாராயிட்டாங்க. மறுபடியும் வடிவேலு திமுக ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. உதயநிதியோட பிறந்தநாள் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026ல 200 தொகுதிகள் திமுக நிச்சயமா வெல்வாங்க. உதயநிதி எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாரு. 10 கேள்வி விட்டு 11வது கேள்விக்கு அவங்க தாத்தா மாதிரி பதில் சொல்லி அசத்திடுவாரு. அதே மாதிரி பெண்களுக்கு சொத்துல உரிமை உண்டு அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தது கலைஞர். எனக்கு 3 பொண்ணு ஒரு பையன். ஆனா சொத்து பிரச்சனை வந்ததில்ல. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை சட்ட ரீதியா எப்படி சரி செய்யணும் அப்படின்னு கலைஞர் வழி சொல்லியிருக்காரு. இப்ப இருக்க முதலமைச்சர் தான் அடுத்து முதல்வரா வரணும். பெண்கள் எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க, அதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு வடிவேலு பேசியிருக்காரு. வடிவேலை கொண்டு வந்து தளபதியை முடிச்சிடலாம் அப்படின்னு திமுக நினைச்சாங்க அப்படின்னா அது முட்டாள்தனம் தான். விஜயகாந்த் வேற, விஜய் வேற. சோ வடிவேலோட பேச்சுங்க எடுபடாது. வடிவேல் மட்டும் இல்ல, கமல், கருணாஸ் அப்படின்னு நிறைய சினிமா பிரபலங்களை உள்ள கொண்டு வராங்க. யார் வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா ஜெயிக்க போறது தளபதி தான். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.